சிவபெருமான் பாண்டிய மன்னர்கிட்ட பிரம்படிப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா, பண்டரிபுரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணரும் ருக்மணி தேவியும் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான சிலைகள் ரெண்டுமே. அது ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அவர். அந்த ஊரில் நடந்த ஒரு உண்மை. அங்கே இருக்கிற ஒரு பக்தர், அவர் பேர் துக்காராம், படம் கூட வந்திருக்குது. சத்திரபதி சிவாஜி காலத்தில் நடந்த படம் அது. அந்த சமயத்தில் அவர் ரொம்ப சிறந்த பக்தராக இருந்தார். அவருக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை, பரம ஏழையாக இருந்தார். அவருக்கு ரெண்டு ஒரு ரெண்டு குழந்தைங்க, பொண்டாட்டி எல்லாமே இருந்தாங்க. அப்போ சிவாஜிக்கு வந்து இவருடைய பக்தியை ரொம்ப பாராட்டி அவர் வந்து குதிரை மேலேயும் யானை மேலேயும் பொண்ணும் பொருளும் சொற்காசுகளும் வைர வைடூரியம் எல்லாம் கொடுத்து இவர் ரொம்ப ஏழையாக இருக்கிறாருன்னு சொல்லி சிவாஜி கொடுத்து அனுப்புகிறாரு. ஆனால் இவர் வந்து வாங்கலை. துக்காராம் அது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அந்த பொண்டாட்டிக்கு பயங்கர கோவம். இங்கேயே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்குறோம், மகாராஜா வீட்லேருந்து ஒரு சீர் மாதிரி இவ்வளோ வந்திருக்குது, பல தேசங்கள்லாம் கடந்து குதிரை மேலேயும் யானை மேலேயும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு, இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாரு. இவர் சம்பாரிச்சும் போட மாட்டேங்கிறாரு, கோயில் கோயிலாக உட்காந்து கீர்த்தனை பாடிட்டு இருக்கிறாரு, எப்படி தான் வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு எப்போவுமே கிருஷ்ணரை பிடிக்காது. ஏன்னா அந்த கிருஷ்ணரால் தான் அவர் அப்படி பாடி சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அவங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்காது. அவங்க வீட்டில் ஒரு பசுமாடு இருந்தது, அதை வச்சு பால் கறந்து ஊற்றி தான் அவங்க வயிறு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப வறுமையில் இருந்தாங்க. ஒரு நாள் அந்த மாட்டை காணோம், திருடருங்க வந்து களவாண்டிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து கருப்பாக இருக்கிற ரொம்ப கருத்த குண்டாக இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த மாட்டை எல்லாத்தையும் அடிச்சு போட்டு அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டுத்தறியில் கட்டிடுறாரு. அப்போ துக்காராம் அவங்க பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாரு, இவ வந்தது கிருஷ்ணர் தான், அவர் தான் வந்து நம்ம மாட்டையே காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு, இதை வச்சு தான் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அவருக்கு தினம் ஒரு டம்ளர் பால் மட்டும் கொடுக்குறியான்னு ரொம்ப கெஞ்சுறாரு. அந்த அம்மாவுக்கு தான் கிருஷ்ணரே பிடிக்காத, சரி சரி ஏதோ மாட்டெல்லாம் காப்பாற்றி கொடுத்துருக்கான்னு சொல்கிற, சரி கொண்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. தினம் தினம் காலையில் எந்திரிச்சோடனே பால் கறந்து ஒவ்வொரு டம்ளர் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓடி போயிடுவார். இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், கதை கல்லு சிலை அது எப்படி பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க பொண்ணை கூட அனுப்புகிறாங்க. நீ போய் பார்த்துட்டு வா அந்த சிலை குடிக்குதான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு போய் பார்க்கும்போது துக்காராம் கொடுக்கறத அந்த கல்லு சிலை குடிக்குது. இது வரலாறு. அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா பால் குடிச்சது அந்த சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க பாலை காய்ச்சி அந்த அம்மா கொதிக்க கொதிக்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த அவர் கொடுத்தா தான் குடிப்பியா, நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க கொதிக்க நல்லா சூடு பாலை கிருஷ்ணருடைய வாயில் வச்சதாகவும், கிருஷ்ணர் ஆ அப்படின்னு சொன்னதாகவும், அந்த உதடு வந்து அவத்துக்குள்ள வெந்து போச்சு அப்படின்னும், இன்னும் வந்து கிருஷ்ணருடைய அந்த உதடு வந்து தடிமனாக அவத்துக்குள்ள இருக்கும், எ எடுத்த உடனே இருக்கிற உதடுகள் அவருக்கு வந்து பவளவாய் ரொம்ப அழகான உதடுகள் இருக்கிறது, அந்த கிருஷ்ணருக்கு வந்து அவத்துக்குள்ள தடிமனாக ஆகிப்போச்சு அந்த அம்மா பண்ணதுனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பையன், அவங்களுக்கு வந்து ஒன்றுக்கு போகிற இடத்துல அடைப்பு ஏற்பட்டு ஒன்றுக்கு போக முடியாமல் அந்த பையன் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறான். இவர் வந்து அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல, ஒரு கோயில் கோயிலாக பாடுறாரு. அந்த அம்மாவுக்கு பயங்கர கோபம், கிருஷ்ணா நீ இருக்கிறதுனால தானே என் பையன் இவ்வளோ அவதிப்பட்டுட்டு இருக்கிறான், வறுமையில் கிடக்கிறோம், எதையுமே நீயும் கண்டுக்க மாட்டேங்கிற அவரும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எப்படி குடும்பத்தில் பொழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த ஒரு பொருள் செருப்பு.
செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. பையனை ஒரு கையில் பிடிச்சி இழுத்துட்டு ஒரு கையில் செருப்பு எடுத்துகிட்டு ஊரே வேடிக்கை பார்க்குது. இன்றைக்கி அவனை அடிக்காமல் விட மாட்டேன், அவனால தான் என் குடும்பமே இந்த கதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமாக வேக வேகமாக போகிறாங்க. அப்போ ருக்மணி தேவி வந்து கிருஷ்ணர்கிட்ட சொன்னாங்களாம், என்னென்னமோ பிருந்தாவனத்தில் விளையாடினேன், அடித்தேன், அடி வாங்கினேன், அதில் வாங்கினேன், இதில் வாங்கினேங்கிறீங்க, இன்றைக்கி வர்றது வந்து ஒரு பொருள் சாதாரண பொருள் இல்லை, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி தேவி வந்து கிருஷ்ணரை கிண்டல் பண்ணாங்களாம். அப்போ அந்த படிக்கட்டில், கோயில் படிக்கட்டில் கால் அந்த பையன் வச்ச உடனே ஒன்றுக்கு வந்து அந்த பையனுக்கு வெளியேறிடுச்சு அப்படின்னும், அந்த தீந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாந்தமாகி திருப்பி வீட்டுக்குள்ளே பையனை கூட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு. அந்த துக்காராம் வந்து ம மேல் உலகத்தில் இருந்து கருட வாகனத்தில் வந்து கூட்டிகிட்டு போனதாகவும் அந்த இடம் இன்னும் இருக்குது. அப்போ அவர் போகும்போது சின்ன செடியாக இருந்த ஒரு ஆலமரம், அரச மரம் இன்றைக்கி வந்து பெரிய மரமாக இருக்குது. அதை அந்த கவர்மெண்ட்டே வந்து காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க. சந்தேகம் இருந்தால் போய் பார்த்துட்டு வாங்க.